பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சம்பவத்தை தொடங்கிட்டாங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். நேற்று நைட் அவங்க பிளான் பண்ணது யாரு? ஜாக்லின், சௌந்தர்யா, அந்த ரெண்டு பேரும் அடிக்கணும் அப்படின்ற ஆரம்பம் ஆரம்பிச்சிருச்சு. Morning activity task Bigg Boss கொடுக்க அதுல போட்டு ரொம்ப ஆஷா யாருக்கு ஹிட் ஆகுமோ அந்த மாதிரி வார்த்தைகள் போட்டு ஹிட் பண்ணிட்டாங்க. அதுல அவங்க டார்கெட்ல 4 பேர் அந்த லிஸ்ட்ல வந்தாங்க. ஆனா 2 பேருக்கு மேஜர் ஹிட், அடி மேல அடி விழுந்திருக்கு. அந்த டாஸ்கை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் எங்க ப்ரோமோவை போடல, அந்த ப்ரோமோல என்ன இருக்குது நான் போடுறதுக்கு அப்படின்றத எனக்கு தோணுது. 2 பேர் போய் டான்ஸ் ஆடுறாங்க, அதை பத்தி நான் என்னங்க பேசுறது? ஒரே லைன்ல டான்ஸ் ஆடுறாங்க சுனிதா மற்றும் சௌந்தர்யா அப்படின்றது தான் நான் முடிக்கணும், வேற எதுவும் பண்ண முடியாது, விட்டுருங்க. ஸோ டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டியில ஸோ வந்திருக்கிற டாப் 8 கண்டஸ்டன்ட்ஸ் யாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் 2 ரீப்ளேஸ்மெண்ட் கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு 2 பேர் சொல்லணும். அதே எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் என்ன பண்ணோம்னா யார் இந்த டாப் 8ல தகுதி இல்லைன்றதை சொல்லணும், புரியுதா அப்படின்றத ஆரம்பிச்சிருக்காரு. கொளுத்தி காலையிலே பிக் பாஸ் அழகா போட்டு விட்டார்ல, எரியணும்ல, அதுக்கேற்ற மாதிரி முத்து வந்து வர்ஷினி முதல் வருஷனை விட இப்ப பெட்டரா இருக்காங்க, நிறைய கேள்விகள் மாற்றங்கள்லாம் தெரியுதுன்றதால வர்ஷினி இப்ப உள்ள வரலாம். ரவி சார் டே 1ல இருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்றதால ரவீந்திரன் சார். தீபக் வந்து சிவா, ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருஷனா வந்திருக்காரு, இப்ப பெட்டர் வருஷனா ரிட்டர்ன் வந்திருக்காருன்றதால சிவா. ரவி வந்து பாத்தீங்கன்னா டோரை திறக்கிறதுக்கு முன்னாடியே கேமை ஸ்டார்ட் பண்ணி ஒரு யுக்தியோட தான் உள்ள வந்திருக்காரு, கம்ப்ளீட் பிளான் எனக்கு தெரியுதுன்றதையும் சொல்லி முடிச்சிட்டாரு. விஷாலு சிவகுமார் பாசம் சூழல் இதெல்லாம் பேசி முயற்சி இப்ப ஜஸ்டிஃபை நிறைய விஷயங்கள் பாசம் சூழல்ல இருந்து வந்து இப்ப வேற மாதிரி ஒரு சிவகுமாரை பாக்குறோம், ஜஸ்டிஃபை பண்றாங்க, நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்கன்றதை நான் பாக்குறேன். ரியா பெருசா கான்வர்சேஷன்லாம் கிடையாது, பட் இப்ப வந்து எடுத்து பேசணும், பல விஷயங்களை வந்து சொல்லணும்ன மாதிரி என்கிட்டயே வந்து பேசின விடலாம் ரொம்ப ஆடா இருந்துச்சுன்ற மாதிரி விஷால். அடுத்து ரயன் சுனிதா ஸ்ட்ராங் மைண்டா இருக்காங்க, ஈஸி ரைட் ஆன் டார்கெட்ல இருக்காங்க, எப்படி ஈஸியா டார்கெட் அடிக்கிறாங்கன்றது, ரயானுக்கு தேவையான டார்கெட் அடிக்கிறாங்கன்றது. அடுத்து ரவி சார் இந்த கேமை வந்தப்பயே ஸ்டார்ட் பண்ணி வேற மாதிரி விளையாடிட்டு இருக்காரு அப்படின்றதால ரவி சார், ஏன்னா மண்டையை கழுவி இருக்காருல அதனால. அருண் வந்து சிவகுமார் அவர் என்னன்னா ஹெல்த்தியா பிளே பண்றாரு, டாக்ல நிறைய கிளாரிட்டி இருக்கு, ரொம்ப தெளிவோட பிளே பண்றாருன்றது எனக்கு தெரியுதுன்றதால ரவி. சாச்சனா இப்ப ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியா இருக்காங்க, நிதானத்தோட அணுகுறாங்க. சாச்சனா இப்ப ஒரு நிதானம் எப்படி பேசணும்ன்றது, நிதானம் அணுகுமுறைன்றது நம்ம கிளியரா பார்க்க முடியுது. அடுத்து ஜாக்லின் ரியா வந்து ஒரு மாதிரி பேசுற விஷயங்கள் நல்லா இருக்கு, எஃபெக்ட்ஸை பத்தி பேசுறாங்க, இதெல்லாமே நல்லா இருக்குன்றதால ரியா. ரவி சார் இப்பயும் முதல்ல இருந்து நான் நோட் பண்றேன், அவர் வந்து பண்றது ஏதோ ஒண்ணு இருப்பாங்க, பண்ற ஆள்ல முதலா இருக்கீங்க. நேத்து மீட்டிங் போட்ட பர்ஸ்பெக்டிவ் கூட எனக்கு கண்டுபிடிச்சிட்டு அந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க. நேத்தே ஜாக்லின் வந்து ஓப்பனா உடைச்சிருந்தாங்க, அதை இப்பயுமே அந்த இடத்துல போட்டு உடைச்ச மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. அடுத்து பவித்ரா, சாச்சனா அக்செப்டன்ஸ் இல்லாத பவித்ராக்குள்ள இப்ப நிறைய அக்செப்டன்ஸ் இருக்குது, யோசிக்கிற விதம் பயங்கரமா இருக்கு, இதெல்லாமே பயங்கரமா இருக்கு அப்படின்றதையும் ஓப்பனா உடைக்கிறேன். அடுத்து ரவி மைண்ட் கேம் பிளே பண்றாரு, அதுல வந்து ரிவ்யூல இன்டர் கனெக்டடா பண்ணி பல விஷயங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றாருன்னு எனக்கு கிளியரா தெரியுதுன்றதால பவித்ரா.
சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரவி சார் அவர் மைண்ட் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, வேர்ட்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, நம்மளை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்றாரோ, மைண்ட் கேம் விளையாடுறாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அடுத்து சாச்சனா. ஸோ ஃபர்ஸ்ட்டை விட இப்போ எனக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு, முன்னாடி ப்ளே பண்ணதை விட இப்போ நிறைய சேஞ்ச் ஆயிருக்காங்கன்ற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி. இதுல மெஜாரிட்டியா வந்து ரவி சாரோட பேர் தான் வந்தது ஸ்வாப்பிங்ல. ஓகே, இது ஒண்ணு. அடுத்த சம்பவமே இங்கிருந்து ஆரம்பிக்குது. யாரு தகுதி இல்லாத ரெண்டு நபர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ரவி சார் வந்து நேத்தோட ரவியோட டார்கெட் யாருன்னா சௌந்தர்யா. நேத்தே சொல்லிட்டார், ஓப்பனா சொல்றேங்க, இங்க ரீப்ளேஸ்மெண்ட் தகுதி இருக்கிறது பல காரணங்கள் பல விஷயங்கள் இருக்கு. நாங்க வெளியே போனதுக்கும் பல காரணங்கள் இருக்கு. அதுல சவுண்டு, ஒரு கேம்ல ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கன்ஃபியூஷன் ஸ்டேட்லயே நீங்க டிராவல் பண்றீங்க. நீங்க டிராவல் பண்ற விஷயம் என்னன்னா பொதுமற கருத்துக்கள் எதுவுமே பேசாம அப்படியே நிதானமான ஒரு பர்ஸ்பெக்டிவ் தெரிஞ்சு சேஞ்ச் ஆகிட்டு போறது, தகுதி இல்லாம இருக்கிறது நீ மட்டும்தான்ற மாதிரி சௌந்தர்யாக்கு ஒரு போடு. அடுத்து விஷால், டிடிஎஃப் கேம்ல உனக்கு அவ்வளோ சீரியஸ்னஸ் இல்லை, முழு முனைப்போட நீ கேம் விளாடல, மக்கள் படி நீ அதை முழு முனைப்பாடோ இன்னும் ஒழுங்கா எடுத்து கேம் பிளே பண்ணிருக்கணும், அதை நீ பண்ணலன்றது எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி ஓப்பனா விஷாலுக்கு ஒரு அடி. அடுத்து வர்ஷினி வந்து விஷால் ரியாலிட்டி ஷோ பிளஸ் இது கேம் ஷோ தான், நீ சீரியஸாவே எதுவுமே எடுத்துக்கிட்டு பண்ணல, சீரியஸாவே இல்லை அப்படின்றதுனால நான் உன்ன சொல்லன்ற மாதிரி அங்க அடி. அடுத்து சௌந்தர்யா, உன் ரியாக்ஷனை வச்சு தான் நீ இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்க. ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் இல்லை, எத்திக்ஸ் மாறிட்ட, கேர்லெஸ்ஸா இருக்க, ஒப்பீனியனே இல்லாம கேர்லெஸ்ஸா இருக்கன்ற மாதிரி ஓப்பனா ஒடிச்சிட்டாங்க. உனக்கு ரியாக்ஷன் தான் பெரிய அட்வான்டேஜ்ன்ற மாதிரி மாபெரும் குண்டை தூக்கி சௌந்தர்யா மேல போட்டாங்க. அது பிளஸ் தான், அது ஐ மீன் கரெக்ட் தான். சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் தான் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், அது ஒரு கிரௌடு புல்லிங்கா இருந்திருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது பாத்துக்கிறேன். ஐ மீன் என்ன ரூல்ஸை மாட்டாங்க, எத்திக்ஸ்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல, அது என்னன்றது நம்ம பார்க்கணும், அது எனக்கு புரியல. ஓகே, அடுத்து சிவகுமார் அருண். இந்த விஷயம் வந்து எப்படின்னா கிராஃபிக் இப்படி போவோம், இப்படி போவோம், இப்படி போவோம், அப்படி போவோம். அவர் இந்த வாய்ப்பே ஒழுங்கா பயன்படுத்தல, வெளியே போறதுக்கு கூட ரெடியா இருக்காருன்னு என்கிட்ட சொன்னாருன்ற மாதிரி சொல்லி அருணை சொல்ல, சார் நான் சொல்லல, அது நீங்க சொன்னேன்னு சொல்லுங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க பேசாதீங்க, அது ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி அருண் ரிட்டர்ன் கவுண்டரை வச்சு மொக்க பண்ணிட்டான் சிவாவை. நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, நீங்க என்னன்னு சொல்லுங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறம் நான் சொன்னதுதான்ப்பா அப்படின்னு முடிச்சிட்டார். அடுத்து ஜாக்லின் சிவகுமார்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸா நான் பார்த்தேன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் நிறைய இருந்த ஜாக்லின் இப்ப குறைஞ்சிட்டாங்க, டாஸ்க்ல அவங்க ரொம்ப லோ ஆயிட்டாங்க, தெளிவு கொஞ்சம் போயிடுச்சு, கன்ஃபியூஸ் ஆயிட்டு நிறைய சார்ந்து கேம் பிளான்றாங்களோ, ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி கேம் பிளே பண்றாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்றதுக்காக ஜாக்லின். ஸோ சிவகுமார் நேத்தே ஜாக்லின் பேர் அடிக்கணும்ன்றது பிளான் பண்ணி தான் அடிச்சார். ஓகே, அடுத்து அர்ணவ் அவர்கள். இதுல வந்து ஃபர்ஸ்ட் காமெடி என்னன்னா ஜால்ரா பாய்ஸ்ன்ற மாதிரி அருண் அண்ட் விஷால் தானே ஜால்ரா பாய்ஸ் சொன்னார். இந்த இடத்துல தீபக்கோட பேர் சொல்லி அங்க மொக்க வாங்கி கட்டிட்டு எல்லாரும் கலாச்சி தள்ளுவாங்க. அடுத்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கல, நாங்க யார் உங்களுக்குலாம் நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்குப்பா அருண் அண்ட் விஷாலுக்கு, நாங்க அந்த வாய்ப்பை கிடைக்காம வேஸ்ட் பண்ணிட்டோம், அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பயங்கரமா ப்ரூவ் பண்ணிருப்போம். நீங்க எல்லாம் நிறைய களவாணி கூட்டணி களவாணித்தனம் இதெல்லாம் புரிதல் இதெல்லாமே இருக்கு, உங்க நல்ல பேர் ஃப்ரெண்ட்ஷிப்ல வச்சு நீங்க டிராவல் ஆறீங்க, நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, பட் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி பேசி தீர்த்திருக்காங்க. ஓகே, அடுத்து சுனிதா. சுனிதா வந்து உங்களுக்கு தெரியும்ல யாரை வச்சு அடிப்பாங்கன்ட்டு, வந்த உடனே ஜாக்லினை பார்த்து அடிக்கிறாங்க. ஓகே, எந்த ஜாக்லினோட பேட்டர்ன் என்னன்னா லேட்டர் ஆஃப் the ஷோல தான் பல பேர் கண்டுபிடிச்சாங்க. நான் மோனா, நானும் அன்ஷிதா ஆனந்திலாம் நாங்கள் முதல்ல கண்டுபிடிச்சோம். ஃப்ரெண்ட்ஷிப் பேட்டர்னை வச்சு நீங்க யூஸ் பண்ற ஹியூமன் எமோஷன்ஸை வச்சு காலி பண்றீங்க ஜாக்லின். எப்படி ஹியூமன் எமோஷன்ஸை காலி பண்ணி நீங்க தனியா விளையாடுறன்ற பேர்ல ரொம்ப வீக்கா இருப்பீங்க. நீங்க தான் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சப்போர்ட் வேணும். எப்படி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும், அந்த சப்போர்ட் இல்லாம நீங்க விளையாட மாட்டீங்க. ஓட்டு கவுண்ட் ஸ்பிளிட் ஆகிறதுக்காக கூட சேர்ந்து ஓட்டு கவுண்ட் ஸ்பிளிட் பண்ணுவீங்க. மஞ்சரி போறதுக்கான காரணமும் நீங்க தான். ரயானோட ஓட் ஸ்பிளிட் பிளான் பண்ணிருக்கீங்க. எனக்கு என்ன புரியல, நான் மஞ்சரிக்கும் பெருசா ஓட் பேங்க் இல்ல. மஞ்சரி போறதுக்கு காரணமே ஜாக்லின் தானா. நல்லா நல்லா பெரிய உருட்டுது. ஓகே, உங்களுக்கு லாஜிக்கா பாருங்க மக்களே, மஞ்சரி போகிறதுக்கான காரணம் மஞ்சரி தான், ஜாக்லின் கிடையாது. அதே மாதிரி ரயான் ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்களா, ரயான் என்னைக்கு ஓட்டுல இதுல இருந்திருக்காரு, ரயான் கிட்ட ஓட் பேங்க் பெருசாலாம் இல்லை இதுல வந்து இது. ஆனா கன்னிங் கேம் பிளே பண்றீங்க ஜாக்லின்ற மாதிரி ஜாக்லின் தலைமையிலேயே தட்டிட்டாங்க ஒரு பக்கம். அடுத்து சௌந்தர்யா. சௌந்தர்யா நீங்க எல்லாம் பிக் பாஸ் வீட்டுல கேம் விளையாடுவாங்க சௌந்தர்யா, வெளியே உங்களுக்காக ஒரு பயங்கரமான கேம் விளையாடுறாங்க. மனிப்புலேஷனுக்கு பிரின்சிபலே நீ தான். எப்படி மனிப்புலேஷனுக்கு பிரின்சிபலே நீங்க தான். எல்லாரும் வந்து நீ நான் கூட உன்னை நினைச்சேன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி இதெல்லாம் பண்ணா அதெல்லாம் ஆர்கானிக் இல்லை, நீ பக்கா ஃபேக் அப்படின்ற மாதிரி ஓப்பனா அடிச்சிட்டாங்க. She is not, இப்போ இங்க வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி அவ வெளியே கிடையாது. Is not like that, not genuine. ஒரு பக்கம் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் not genuine பர்சன்ற மாதிரி ஓப்பன் அடி ரெண்டு பேருக்குமே தரமான அடியா வந்துச்சு. அடுத்து தர்ஷிகா விஷால், ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நான் பாக்குறேன் சும்மா கலாச்சிக்கிட்டு லவ் கண்டென்ட் பண்ணிட்டு தான் நீ டிராவல் பண்ணிட்டு இருக்க, தனியா எந்த எஃபெக்ட்ஸும் போடல போ அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டு. அடுத்து ஜாக்லின், ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் பாக்குறேன் நீ பேக் ஸ்டாப் பண்ணல, ஸ்ட்ரெயிட்டா அந்த ஃபேஸ் பேசுற, என்ன நீ ஃப்ரெண்ட்ஷிப் மாறிட்டே டிராவல் ஆகுற, கிளாப்ஸ் மாறி மாறி ஓட்டு வருது, not playing individual games, கிளாப்ஸுக்காகவே நீ மாறுற அப்படின்றது எனக்கு தோணுதுன்ற மாதிரி அங்க ஒரு அடி ஜாக்லின். அடுத்து ரியா வந்து விஷால் அண்ட் அருண் ஆரம்பத்துல இருந்து உழைப்பு போட்டு வந்திருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் சும்மா சிட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்ற கேட்டகரி. அடுத்து சாச்சனா சௌந்தர்யா, இந்த கேம்ல டாஸ்க் ஈஸியா கிராப் பண்ணி டாஸ்க் வரும், அந்த டாஸ்க் தெரியல புரியல வரல அப்படின்ற மாதிரி எந்த எஃபெக்ட்டுமே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அடுத்து ஜாக்லின் இண்டிவிஜுவல் பிளே இல்ல, அதுல குறிப்பா நீங்க சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஷிப் காப்ப நிப்பேன்னுவீங்க, இண்டிவிஜுவல் பிளேன்னுவீங்க. ராயனுக்காக டிக்கெட் ஃபினால ஸ்டாண்ட் பண்ணல, வாய்ஸ் அவுட் பண்ணல, ஃப்ரெஞ்சுக்காக ஃப்ரெஞ்சும் விட்டீங்க, இண்டிவிஜுவல் கேமே விட்டீங்க. ராயனுக்கு ஏன் டிக்கெட் ஃபினால ஸ்டாண்ட் பண்ணணும் புரியல எனக்கு. டிக்கெட் ஃபினாலே ஸ்டாண்ட் பண்ணா அப்போ உன் இண்டிவிஜுவல் கேம் இது பண்ணிட்டு வந்தியான்னு வீக்கெண்ட்ல ரோஸ்ட் பண்ணுவாங்க. எதுக்கு சாச்சனா லாஜிக்கா பேசுங்க அப்படின்றதான் பாயிண்ட். அதுல சாச்சனா பேசுறது லாஜிக்கே இல்லை அப்படின்னு ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஸ்டாண்ட் பண்ணிருக்கணும் அந்த இடத்துல. நம்ம வீக்கெண்ட்ல அதுக்கு தான் ரோஸ்ட் வந்துருக்கு, அதுக்கப்புறம் அதை மாத்த தானே செய்வாங்க அப்படின்றதான் இருந்தது. இது ஒரு பக்கம் முடிஞ்சிட்டு வெளியே போயிட்டு சௌந்தர்யா உட்காந்துட்டு இருப்பாங்க ஓப்பனா. அந்த இடத்துல என்ன தெரியுமா வர்ஷினி சொல்றாங்க, கேமரா முன்னாடி நீ போய் அதிகமா பதிவு பண்ணுவேன், பதிவு பண்ணிட்டு விக்ஸிம் கார்டு யூஸ் பண்ணி அழுவுமா அப்படின்ற மாதிரி ஓப்பனா ஃபேஸை பார்த்து வர்ஷினி சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைரக்டா சௌந்தர்யா போயிட்டு பெட்ல கப்பூரை பத்துக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே சாச்சனா வர்ஷினி, இதை பாத்தீங்களா, இதுதான் பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், எப்படி சிம்பத்தி யூஸ் பண்றாங்க பாருங்க, எப்படி சிம்பத்தி ஓட்ட கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, இதுதான் சௌந்தர்யா முதல்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க மக்களேன்ற மாதிரி ஓப்பனா ஒரு போர்டு அங்க போட்டு முடிச்சிட்டாங்க. இதுதான் தற்போதைய மார்னிங் ஆக்டிவிட்டியிலும் லைவ்ல நடந்த தகவல்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.